என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பாராட்டுக்குரிய ரேமண்ட் டமாடியனை குறித்து நாம் காணலாம். இந்த மனிதர் யார் என்று நீங்கள் கேட்கலாம். MRI, அதாவது காந்த அதிர்வு இமேஜிங்கை கண்டுபிடித்த பெருமைக்குரியவர். மருத்துவத்துறையில் நோய்களை கண்டுபிடிப்பதற்கு உதவும் MRIயின் திறனை நிரூபித்த முன்னோடியாக அவர் இருந்தார். 1971ஆம் ஆண்டில் தீங்கான திசுக்கள், அதாவது கேன்சர் கட்டிகள், வெவ்வேறு காந்த அதிர்வு சமிஞ்சைகளை கொண்டிருந்தன என்ற ஒரு ஆய்வு கட்டுரையை அவர் வெளியிட்டார். இந்த மனிதர் புற்றுநோயை கண்டறிவதில் MRIக்கு ஒரு இடத்தை அமைத்தார். இந்த பிரபஞ்சம் தேவ வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் கர்த்தரால் உருவாக்கப்பட்டது என்று அவர் நம்பினார். மேலும் இயேசு கிறிஸ்துவில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அவரது உரைகளில் எப்போதும் வேதாகமத்தை மேற்கோள் காட்டுவார். அவரது நம்பிக்கையின் இரண்டு வலுவான கொள்கைகளை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். முதலாவதாக, ஒரு மனிதன் தனக்கு கண்டடையக்கூடிய மிக உயர்ந்த நோக்கம் என்னவெனில், தேவனின் சித்தத்தை அறிந்து அவருக்கு ஊழியம் செய்வதே என்று அவர் கூறினார். இரண்டாவதாக, வேதாகமம் என்பது கர்த்தரின் என்றும் மாறாத வார்த்தை என்பதில் தெளிவான நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரது வாழ்க்கையானது கிறிஸ்துவில் உள்ள அவரது நம்பிக்கை மற்றும் விஞ்ஞானத்தில் செய்த பணிகள் எவ்வாறு ஒன்றுக்கொன்று இணைந்துள்ளன என்பதை பிரதிபலித்தது. உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆழத்தை தேடுகிறீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை நாடுங்கள், அவருடைய சித்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நாளை தேவ சித்தமாயின் சந்திக்கலாம். ஆமேன்.